Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hello friends, அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன்னா, வரப்போகிற டிசம்பர் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, அதாவது மார்கழி பிறந்து 4ஆம் நாள் நம்ம பக்த ஆஞ்சநேயருடைய அனுமன் ஜெயந்தி வர இருக்குங்க. இந்த அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு நாம் ஆஞ்சநேயரை எப்படி வழிபாடு செய்யலாம், வழிபாடு செய்தால் என்ன பலன் அப்படின்றத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அனுமன் ஜெயந்தியை இரண்டு விதமாக மக்கள் கொண்டாடுவாங்க. எப்படின்னா, நம்ம தமிழகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் மார்கழி மாதத்துலேயும், வட மாநிலங்களில் இருக்கிறவங்களுக்கு நாட்கள் தள்ளி வரும். அது வந்து வேற மாதத்தில் கணக்கில் வரும். அந்த நாட்களில் அனுமன் ஜெயந்தியை வழிபாடு செய்வாங்க. இப்போ நம்ம தமிழகத்தில் மார்கழி மாதத்தில் வந்து கொண்டாடுற வழக்கம் இருக்குது. நம்ம அனுமன் ஜெயந்தியை நம்ம அன்னைக்கு எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாமா? அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு உங்கள் வீடுகளில் ஆஞ்சநேயருடைய திருவுருவப்படம் இருந்ததுன்னா காலையிலே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அவரை வந்து உட்கார வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன் கொடுக்கும். ஒரு மணப்பலகையை எடுத்துக்கோங்க. அதை நல்லா தொடச்சிட்டு அதுக்கு மேலே கோலம் இட்டுக்கோங்க. இட்டுட்டு அதுக்கு மேலே வெற்றிலை பாக்கு பச்சரிசியை போட்டுட்டு அவருடைய திருவுருவப்படம் இருந்தால் நல்லா தொடச்சிட்டு அவருக்கு சந்தனமும் பன்னீரும் சேர்த்து சந்தன பொட்டு வச்சுட்டு அவரை அந்த மணப்பலகையில் உட்கார வச்சிடுங்க. இப்போ நம்ம ஆஞ்சநேயர் அப்படின்னு சொன்னாலுமே நம்ம எல்லாருக்குமே என்ன ஞாபகம் வரும்? நமக்கு வெற்றி தருபவர், ஜெயம் அப்படின்றது தான் ஞாபகம் வரும். அதனால அவருக்கு அன்னைக்கு வெற்றிலை மாலை சாத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெற்றிலை மாலையை வந்து வெறுமனே வெற்றிலையே வந்து கட்டாதீங்க. ஒரு 5ஓ 7ஓ கொட்டை பாக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வெத்தலையில வச்சு சுருட்டி கட்டிக்கோங்க. இல்லையாச்சும் நம்ம சீவல் இருக்கும் இல்லையா, அது வந்து அதை வாங்கி வெற்றிலையில வச்சு கூட நம்ம கட்டிக்கிடலாம். அதற்கடுத்தது நம்ம செய்ய வேண்டியது ஸ்ரீராம ஜெயம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம ஆஞ்சநேயருக்கு. உங்க திருவுருவப்படம் எவ்வளோ பெருசு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எழுதிக்கிடலாம். இல்லை நீங்கள் வந்து 108 தரம் எழுதுறது இருந்தாலும் உங்களுடைய விருப்பம். அதை எழுதிட்டு நீங்கள் ஆரஞ்சு நிற நூலால் நீங்கள் கட்டி வந்து அவருக்கு மாலையாக தொடுத்து ரெடி பண்ணிக்கோங்க. அதற்கடுத்தது நெய்வேத்தியம். அவருக்கு வந்து பானக நீர் மட்டும் வைத்தாலுமே ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பானக நீர் வைக்கிறதுக்கு ஒரு சுத்தமான கிண்ணத்துல நல்லா சுத்தமான தண்ணியை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் போல் வெல்லம் கலந்துக்கோங்க. அதற்கடுத்தது ஏலக்காய் லவங்கம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை எலுமிச்சம்பழம் போல் அதில் பிழிஞ்சு விட்டுட்டு துளசி வந்து ரொம்ப முக்கியம். துளசி ஒரு கொத்தாச்சு நம்ம அன்னைக்கு அந்த தீர்த்தத்தில் வச்சு விட்டுருங்க. அதற்கடுத்தது அவருக்கு ரொம்ப சிறப்பான நெய்வேத்தியத்தில் மிளகு வடையும் ஒன்று. மிளகு வடை நம்ம உளுத்த மாவு இருக்கு இல்லையா, அதில் வந்து வெங்காயம் சேர்க்காமல் மிளகை மட்டும் தட்டி போட்டுட்டு அவருக்கு வந்து மாலையாக தொடுத்து போடலாம். இல்லை உங்களுக்கு வாட்டம் இல்லைன்னா நீங்கள் நெய்வேத்தியமாக கூட அவருக்கு வச்சு படைக்கலாம். அவருக்கு வந்து அன்னைக்கு நாம் 5 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யணும். அவருக்கு விசேஷமான பூக்கள் கதம்பம், கஸ்தூரி பூ, வாசனை நிறைந்த பூக்கள் எது இருந்தாலும் அவருக்கு வைக்கலாம். அவருக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டமானது துளசி, அது மட்டுமே சாத்தினாலே போதுமானது. வெண்ணெய் இருந்தாலும் வெண்ணெய் வாங்கி வைத்து வழிபாடு செய்யலாம். இப்படி இந்த மாதிரி நம்ம வந்து அவருக்கு முன்னாடி ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் செந்தூரம் உங்ககிட்ட இருந்ததுன்னா அதில் வந்து ஆஞ்சநேயருடைய நாமம் ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு நீங்கள் வெற்றிலையில் முடிஞ்சால் நீங்கள் எழுதி வைக்கலாம். செந்தூரம் இருந்தால், இல்லையாச்சும் நீங்கள் வெறுமனையே அப்படி கூட வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஒரு கோலம் போட்டுக்கோங்க, ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு கோலமாவுலேயே நீங்கள் மணப்பலகை வச்சு அவருக்கு போட்டுக்கோங்க. ஆஞ்சநேயர் வந்து நம்ம ஆஞ்சநேயா அப்படின்ற வழிபாடுறதை விட ஸ்ரீராமா அப்படின்னு கூப்பிட்டாலுமே வந்து ஆஞ்சநேயர் முன்னாடி நின்றுடுவாராம். அதனால அவருக்கு அவருடைய நாமத்தை விட ஸ்ரீராம நாமம்ன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நாம அன்னைக்கு ஸ்ரீராம ஜெயம் அப்படின்ற நாமத்தை நாம எழுதி அன்னைக்கு வழிபாடு செய்யலாம். அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு நம்ம ஆஞ்சநேயருக்கு விரதம் இருந்தும் வழிபாடு செய்யலாம். இல்லை 3 வேளையும் சாப்பிட்டும் அது வாவரை வழிபாடு செய்யலாம். அது அவரவர்களுடைய விருப்பம். ஆஞ்சநேயருக்கு வந்து நம்ம 9 நாள் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா நவ கிரக தோஷத்திலிருந்து நமக்கு எந்த ஒரு தாக்கமும் இருக்காது. ஏன்னா நவகிரக தோஷத்துல சனி பகவானுடைய பிடிபடாதவர் ஃபர்ஸ்ட் வந்து விநாயக பெருமானும், இரண்டாவது நம்ம ஆஞ்சநேயரும் தான். அதனால நம்ம ஆஞ்சநேயரை வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா நமக்கு சனி பகவானுடைய தொல்லைகள் எதுவுமே இருக்காது. அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு தான் வழிபாடு செய்யணும்னு கட்டாயம் கிடையாது. நாம வந்து ஆஞ்சநேயருக்கு வியாழக்கிழமை, சனிக்கிழமை, மாதத்துல ஒரு தரம் மூல நட்சத்திரம் வரும். அந்த நாட்கள்ல கூட நாம வந்து ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். ஏன்னா ஆஞ்சநேயர் வந்து மூலம் நட்சத்திரம் அன்னைக்கு தான் பிறந்தவர் அப்படின்னும் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் அனுமன் ஜெயந்தியை கூட வந்து அமாவாசைக்கு முன்னாடி மூல நட்சத்திரம் வரும். அந்த நாள் வழிபாடு செய்கிறவங்களும் சிலர் இருப்பாங்க. அமாவாசை அன்று மார்கழி மாதத்துல செய்கிறவங்களும் இருப்பாங்க. இது வந்து திதியை பார்த்து செய்கிறவங்களுடைய விருப்பம். நாம ஆஞ்சநேயரை உண்மையான மனதோடையும் தாய்மை உள்ளத்தோடும் நாம வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா ஆஞ்சநேயர் ரொம்ப மனம் இறங்கி வந்து நம்மளுடைய வழிபாடை ஏத்துப்பாராமாம். ஏன்னா ஆஞ்சநேயருக்கு தாய் பாசம்னா அவ்வளோ ஒரு பிரியமா. ஆஞ்சநேயர்கிட்ட பெண்கள் வந்து தாய் ஸ்தானத்துல நின்று கண்ணீர் விட்டாங்கன்னா அவங்களுடைய கவலையெல்லாம் உடனே வந்து ஆஞ்சநேயர் வந்து அவ்வளோ ஒரு சீக்கிரமா நமக்கு வந்து தீர்த்து வைப்பாராம். ஏன்னா சீதாதேவி தாயின் மேல அவ்வளோ ஒரு அன்பு பாசம் கொண்டவர். ஆஞ்சநேயருக்கு வந்து வடை மாலை ஏன் சாத்துறாங்க அப்படின்னு தெரியுமா?
ஏன்னா நம்ம ஆஞ்சநேயருடைய தாய் கிட்ட வந்து ஆஞ்சநேயர் சாப்பிட்டுட்டே இருக்கும்போது என்ன கேட்குறாரு, எனக்கு இன்னும் பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாய்கிட்ட கேட்டிருக்காரு. அதுக்கு அவங்க வந்து வீட்டில் எல்லாமே காலியாயிடுச்சான், சமைச்சது எல்லாமே. அப்போ ஆஞ்சநேயருடைய தாய் என்ன சொல்லியிருக்காங்க, மகனே மேலே தெரிகிறதே ஒரு ஆரஞ்சு பழம், அதை போய் சாப்பிடு, உன்னுடைய பசி அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆரஞ்சு பழம் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை சொல்லிட்டாங்களாம். இவங்க வந்து நம்மளுடைய ஆஞ்சநேயர் அவ்வளோ தொலைவு போக மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா தாய் சொல்ல தட்டாம தாய் சொன்ன ஒரு வார்த்தைக்காக என்ன பண்ணியிருக்காரு, அது வந்து அவர் கண்ணுக்கு வந்து வடை உருவத்துல தெரிஞ்சுதான். அதனாலதான் வடை தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூரிய பகவானே வந்து துரத்தி சென்று சாப்பிட போனவர் தான் நம்ம ஆஞ்சநேயர் பகவான். அதனாலதான் ஆஞ்சநேயருக்கு வடை மாலை சாத்துறாங்க. அப்படியேப்பட்ட சூரிய பகவானே துரத்தி சென்று சாப்பிட போன பலசாலி தான் நம்ம ஆஞ்சநேயர். அதற்கடுத்தது ஆஞ்சநேயருக்கு ஏன் வந்து செந்தூரம் தடவி வைக்கிறாங்க அப்படின்னு தெரியுமா? செந்தூரம் அப்படின்றது சீதாதேவி தாயாருடைய நெற்றியில சூடிக்கொள்ற திலகம். ஒரு தரம் வந்து சீதாதேவி நெற்றியில வந்து செந்தூரத்தை திலகமா அணிஞ்சிட்டு இருந்தாங்களாம். அப்ப ஆஞ்சநேயர் கேட்டாராம், சீதாதேவி தாயே இது எதற்காக செந்தூர திலகம் அணியிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அப்ப சீதாதேவி என்ன சொல்லியிருக்காங்க, உங்களுடைய ராமர் வந்து நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நினைவாக தான் நான் வந்து நெற்றியில செந்தூர திலகம் இட்டுக்கிறேன் ஆஞ்சநேயா அப்படின்னு சொல்லிட்டு சீதாதேவி தாயார் சொல்லியிருக்காங்க. உடனே ஆஞ்சநேயர் என்ன யோசிச்சிருக்காரு, ஸ்ரீராமர் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக சீதாதேவி தாயார் வந்து நெற்றியில திலகமா அணிஞ்சுக்கிறாங்க, நாமளும் வந்து ராமர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், அந்த செந்தூரத்தை எடுத்து உடல் முழுவதும் தடவி கொண்டாராம்.
நம்ம
அவ்வளோ ஒரு ராமர் மேல அவ்வளோ அதீத பக்தியும் பாசமும் கொண்டவர் தான் நம்ம ஆஞ்சநேயர். அதனாலதான் எல்லாருக்கும் இந்த பெயர் இருக்காது, நம்ம ஆஞ்சநேயருக்கு மட்டும்தான் பக்த ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லிட்டும் நம்ம எல்லாருமே அவரை அழைக்கிறோம். நம்ம பக்த ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை ஏன் சாத்துறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமாயணம் முடிஞ்சு ராமருக்கு பட்டாபிஷேகம் நடந்துட்டு இருந்துதான். அந்த நேரத்துல ஊர் மக்கள் எல்லாருமே வந்து சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்ப ஆஞ்சநேயர் மட்டும் ஒரு இடத்துல உட்கார்ந்து ஆனந்த கண்ணீர் விட்டுட்டு இருந்தாராம். அப்ப ராமர் கூப்பிட்டு தன்னோட மார்போட சேர்த்துக்கிட்டு அணைச்சிக்கிட்டாராம். என்ன வேணும் ஆஞ்சநேயா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்ப, எனக்கு எதுவுமே வேண்டாம், என்னுடைய ராமர் என்னை அணைச்சிக்கிட்டதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா ஆனந்த கண்ணீர் விட்டாராம். அதற்கடுத்தது ராமபிரான் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ராமாயணம் முடிஞ்சு வெற்றி வாகை சூடுனதே உன்னாலதான் ஆஞ்சநேயா அப்படின்னு சொல்லிட்டு ராமாயணமே ஆஞ்சநேயரால தான் உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வெற்றி வாகையா வெற்றிலை மாலை சாத்தி என்றுமே நீங்க சிரஞ்சீவியா இருக்கணும் ஆஞ்சநேயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமபிரான் வாழ்த்திருக்காரு.
வெற்றிலை
இந்த மாதிரி நிறைய நிறைய நம்ம ஆஞ்சநேயருடைய கதை வரலாறு இருக்குங்க.
நீங்கள் ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்னைக்கு கண்டிப்பாக வழிபாடு செய்து ஆஞ்சநேயர் எப்படி வெற்றி அடைஞ்சாரோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் எல்லா ஒரு காரியத்தையும் தடையின்றி நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சோம்னா கண்டிப்பாக வெற்றி பெற செய்வார்.
ஒரு சில பேருக்கு வீடுகளில் ஆஞ்சநேயருடைய திருவுருவப்படம் வச்சிருக்க மாட்டாங்க. ஆஞ்சநேயருடைய திருவுருவப்படம் வைத்து வணங்கலாமா அப்படின்ற கூட சந்தேகம் கூட வரும். கண்டிப்பாக வைத்து வணங்கலாம், இதில் ஒன்றும் தவறில்லை. அப்படி வணங்குற வழக்கம் இல்லாதவங்க நீங்கள் ஆஞ்சநேயர் கோவில்களுக்கு சென்று அன்னைக்கு அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு அவருக்கு ஸ்ரீராம ஜெயமாலையும் வெற்றிலை மாலை இந்த மாதிரி வழிபாடு செஞ்சு பலன் அடைஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச சிலவற்றை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜெய் ஆஞ்சநேயம், ஜெய் ஜெய் ஆஞ்சநேயம். Thank you friends, take care, bye.